கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம்மில் அநேகருக்குள்ளாக ஏதோ ஒரு காரியத்திற்காக தேவ சமூகத்தில் பல நாட்களாக ஜெபித்தும், பல மாதங்களாக காத்திருந்தோம், பல வருஷமாக உபவாசித்தும் ஒன்றுமே நடக்கலைங்கிற ஏமாற்றத்தோடு கூட காத்திருக்கிறதுக்கு முடிவே இல்லையான்னு சொல்லி தேவ சமூகத்தில் முறையிடுகிற இருதயத்தோடு நாம் காணப்படுவோம். ஆனால் நம்மோடு கூட தான் ஆண்டவர் இன்றைக்கு பேச விரும்புகிறார். சங்கீதம் 31 24வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். உங்கள் இருதயத்தின் ஏக்கத்தையும் விருப்பத்தையும் அறிந்திருக்கிற தெய்வம் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அவருக்காக நீங்கள் காத்திருப்பீங்களானா அவர் உங்களை திடப்படுத்தி ஸ்திரப்படுத்தி காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் நம்பி காத்திருந்ததுனால வாக்குத்தத்தத்தின் தகப்பன் என்று சொல்லி பேர் பெறுவதற்கு 25 வருடங்கள் ஆனதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. மோசேயுடைய வாழ்க்கை நீங்கள் எடுத்து ஆராய்ந்து பார்ப்பீங்களானா கர்த்தருடைய வேலைக்காக அவன் காத்திருந்ததுனால தேவனை பயன்படுத்தி மொத்த இஸ்ரவேல் சபை நடத்துவதற்கு தேவன் அவன் மூலமாக கிருபை அருளிச்சதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. 17 வயசுல தன்னுடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்ட யோசேப்புடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், கஷ்டங்கள், அநேக விதமான இழப்புகள் மத்தியிலும் கூட தேவனுடைய தரிசனத்தோடு விலகாதபடிக்கு தன்னை திடப்படுத்தி கொண்டதுனால கர்த்தரன் வாழ்க்கையில் அற்புதமாய் செய்து அதிசயமாய் அவனை உயர்த்தி வைத்ததை வேதம் வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய காத்திருக்கிற நேரத்தில் நம்முடைய விசுவாச வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நம்முடைய ஜெப வாழ்க்கை, தேவனுக்குள்ள ஐக்கியம் எவ்வளவாக பலப்படுத்தி கொண்டவர்களாக மாறி இருக்கிறோம், தேவன் விரும்புகிற காரியங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து இன்றைக்கு நாம் தேவ சமூகத்தில் நம்மை திடப்படுத்திக் கொள்வோம். ஏன்னா தேவனாகிய கர்த்தர் நம்முடைய எல்லா விதமான காத்திருப்புதலுக்கும் ஒரு முடிவு உண்டாக்கி இன்றைக்கு தேவன் நம்மை திடப்படுத்தி நம்முடைய இருதயத்தின் காரியங்களை ஸ்திரப்படுத்தி வாய்க்க பண்ண அவர் உண்மையுள்ளவராக. அந்த வார்த்தை விசுவாசித்த ஆண்டவரே, என்னுடைய காத்திருக்கிற நேரத்தில் நாம் பொறுமையோடு கூட உமக்காக விசுவாசத்தில் பலன் கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. வேத வார்த்தையில் இன்னும் அதிகமாக வேரூன்றி வளர எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உமக்காய் காத்திருக்கும் போது இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உமக்கு பிரியமானவரை மாற எனக்கு உதவி செய்யுங்க. என்னையும் சாட்சியை நிறுத்துங்க ஆண்டவர்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. அநேக நாட்களாய் காத்திருக்கிறது என்னுடைய இருதயத்தை இளைக்க பண்ணியிருந்தாலும் ஆண்டவரே உம்மோடு கூட உறவுல நாங்கள் பலன் கொள்ள இந்த வார்த்தை எங்களை உற்சாகப்படுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையின்படி விசுவாசத்திலும் ஜெபத்திலும் வேத வார்த்தையிலும் கனி கொடுக்கலாய் மாற்றுங்க. காத்திருக்கிறதுல முடிவு உண்டாக்கி தேவன் முன்குறித்த ஆசீர்வாதங்களை அருளிச்சீங்க. நாளை கர்த்தர் ஆசீர்வாதத்தை நடத்த வேணுமா இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.